Thudarum சினிமாவில் ஃபைட் மாஸ்டராக இருக்கக்கூடிய mohanlal ஒரு விபத்தில் தன்னோட நண்பன் இறந்ததுக்கு அப்புறமா சொந்த ஊர் வந்து டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்காரு. மனைவி shobana, கல்லூரியில் படிக்கிற மகன், பள்ளி செல்லக்கூடிய மகள்னு அழகான குடும்பத்தோட ஒரு சாதாரண டாக்ஸி டிரைவராக வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காரு. தன்னோட குரு கொடுத்த டாக்ஸியை பொக்கிஷமாக நினைக்கிற mohanlal அது மேலே ஒரு தூசி கூட விழாமல் பார்த்துக்கிறாரு. ஒரு நாள் ஒர்க் ஷாப்பில் வேலைக்காக விடப்பட்ட அவரோட டாக்ஸியில் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் கஞ்சா கடத்தினதா வழக்கு பதிவு செஞ்சு டாக்ஸியை போலீஸ் பறிமுதல் செஞ்சிடறாங்க. தலைமறைவான அந்த இளைஞன் எஸ்ஐயை அடித்ததால அந்த திமிர் பிடிச்ச எஸ்ஐ பினு பப்பு டாக்ஸியை வந்து தர மறுக்கிறாரு. இதுக்கிடையில mohanlal ஓட மகன் கோச்சிக்கிட்டு ஹாஸ்டல் போயிடுறாரு. இந்த நிலையில இன்ஸ்பெக்டர் பிரகாஷ் வர்மா கொஞ்சம் மனம் இறங்கி வண்டியை கொடுக்க சொல்றாரு. mohanlal உம் வண்டியை வாங்கிட்டு போகும்போது தன்னோட ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ற ஒரு போலீஸோட தங்கச்சி திருமண விழாவுக்கு அழைச்சிட்டு போகுமாறு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. mohanlal உம் சரின்னு அவங்கள கூட்டிட்டு போறாரு. ஆனா போன இடத்துல இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் காட்டுக்குள்ள நடக்கிற ஒரு விசேஷ திருவிழாவை பார்க்கணும்னு mohanlal ஐ கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போறாங்க. அங்க போன இடத்துல mohanlal ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை நேர்ல பாக்குறாரு. இன்னொரு பக்கம் அவருடைய பையனும் காணாம போறாரு. இது mohanlal உக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்த இதற்கான விடையை தேட ஆரம்பிக்கிறாரு mohanlal. காட்டுக்குள்ள நடந்த அந்த சம்பவம் என்ன, காணாமல் போன மகனோட நிலை என்ன, mohanlal உக்கு டாக்ஸி மறுபடியும் கிடைச்சதா, இது எல்லாத்தையும் பரபர சஸ்பென்ஸ் கலந்து கொடுத்திருக்காரு இயக்குனர் தருண்மூர்த்தி. mohanlal திருஷ்யம் படத்துக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு சூப்பரான சஸ்பென்ஸ் த்ரில்லரோட வந்திருக்காரு. குடும்பத்துக்காக வாழ்றது, குடும்பத்தோட நலனை பத்தி மட்டுமே யோசிக்கிறதுன்னு ஒரு அப்பாவியா இருக்கிற mohanlal இரண்டாம் பாதியில எப்படி ருத்ரனா மாறுறாரு அப்படிங்கிறத தன்னோட அபாரமான நடிப்பால நம்பும்படி கொடுத்திருக்காரு. முதல் பாதியில கலகலப்பான mohanlal இரண்டாம் பாதியில ஆடுற ருத்ர தாண்டவம் பிரமிக்க வைக்குது. படத்துல நிறைய இடங்கள்ல தன்னோட கண்களாலேயே மிரட்டியிருக்காரு. பாத்ரூம்ல அழுற அந்த காட்சிலாம் நம்மளை வந்து கண்கலங்க வைக்குது. கிளைமாக்ஸ்ல அவரோட ஆட்டம் வெறித்தனம். மனைவி shobana வயசானாலும் அவங்களோட நடிப்புல எந்த மாற்றமும் தெரியலன்னு சொல்லலாம். அட்டகாசமா நடிச்சிருக்காங்க. படம் முழுக்க பட்டையை கிளப்பி இருக்கிறது அப்படின்னா அது கண்டிப்பா இன்ஸ்பெக்டரா வர பிரகாஷ் வர்மா தான். உயரதிகாரிக்கான அந்த வன்மம், நம்ப வச்சு கழுத்த இருக்கிற துரோகம், சிரிச்சுக்கிட்டே தன்னோட தவறுக்கு மற்றவங்களை துணைப்பாக வைக்கிற தந்திரம்னு ஒரு நல்லவன் போர்வையில ஒரு நயவஞ்சக கேரக்டரை கச்சிதமா பண்ணியிருக்காரு. முதல் படம் தான், ஆனால் அது எங்கேயுமே தெரியாத அளவுக்கு அவரோட ஆக்டிங் இருக்கு. இனி சினிமாவில் ஒரு ரவுண்டு வருவார்னு எதிர்பார்க்கலாம். எஸ்ஐ பினு பப்புவும் சிறப்பான நடிப்பை கொடுத்திருக்காரு. படத்துல பாரதி ராஜா, இளவரசு மாதிரி தமிழ் முகங்களும் இருக்காங்க. அண்ட் முன்னணி தமிழ் நடிகர் ஒருத்தரோட சர்ப்ரைஸ் எலமெண்ட்டும் இருக்கு. முதல் பாதி கொஞ்சம் மெதுவாக ஆரம்பிச்சு பரபரன்னு இடைவேளைக்கு வந்துடுது. இரண்டாம் பாதி சும்மா விறுவிறுப்பா போய் சூப்பரா முடியுது. மியூசிக் டைரக்டர் ஜாக்ஸ் பிஜாய் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கச்சிதமா பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவாளர் சாஜிகுமாரோட ஒளிப்பதிவும் அடர்ந்த காடுகளோட நம்மளை வந்து பயணிக்க வைக்குது. படத்துல சண்டை காட்சிகளும் ரொம்பவே ரசிக்க வைக்குது. படத்தோட இயக்குனர் தருண்மூர்த்தி வழக்கமான ஒரு பழிவாங்கும் கதையை விறுவிறுப்பான திரைக்கதை மூலமா கொடுத்து வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு mohanlal உக்கு சொல்லிக்கொள்ளும்படியான ஒரு படமா அமைஞ்சிருக்கு இந்த தொடரும்.